போட்டித் தேர்வு அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் TNPSC group four எக்ஸாமுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாட்கள்ல கிட்டத்தட்ட ஒன் சிக்ஸ்டி டேஸ் நமக்கு டைம் இருக்கு. இந்த ஒன் சிக்ஸ்டி டேஸ்ல நம்ம ஒரு ஒன் செவன்டி ஃபைவ் டார்கெட் பண்ணி எப்படி படிக்கலாம், புதுசா படிக்க ஸ்டார்ட் பண்றீங்க இல்லை ஒன் ஆர் டூ மந்தா படிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சார் நான் ஆல்ரெடி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் செவன்டி பர்சன்ட் படிச்சுட்டேன் அப்படின்னா இதுல இருந்து ஆல்டர் பண்ணி யூஸ் பண்ணுங்க. இதை அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா நான் சொல்லக்கூடியதுல நிறைய நீங்க படிச்சிருப்பீங்க, ஆல்ரெடி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா புதுசா படிக்கிறவங்க கரெக்டா இந்த ஆர்டர்ல படிக்கிறீங்க, இந்த வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும். அதே போல நாட்களுக்கு ஒவ்வொரு நாட்களும் நம்ம எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இருக்கக்கூடிய டைமை பேஸ் பண்ணி நமக்கு இப்ப எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரி அப்படின்னு சொல்லிட்டாங்க, எக்ஸாம் வந்து ஜூன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இடையில நமக்கு இருக்கக்கூடியது ஃபைவ் மந்த்ஸ் டைம் இருக்கு, ஐந்து மாதங்கள் டைம் இருக்கு. இப்ப டிசம்பர்ல ஒரு டென் டேஸ் டைம் இருக்கு. அப்ப ஆவரேஜா இங்க ஒரு ஒன் பிப்டி டேஸ் டைம் இருக்கு, இங்க ஒரு ten days, one sixty days நமக்கு டைம் இருக்கு. இது இல்லாம ஜூன்ல எக்ஸாம் வந்து சண்டே தான் வரும் எப்படி இருந்தாலும். ஸோ அங்க ஒரு ஏழு நாளோ இல்ல ஒரு பத்து நாளோ டைம் இருக்கு அப்படின்னா கூட அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது வரலாம் வராம போகலாம் ஜூன் மாதத்துல. அப்படி இருக்கும்போது இங்க ஒன் சிக்ஸ்டி டேஸ் நமக்கு சாலிடா இருக்கு. ஒவ்வொரு நாளும் ரொம்ப முக்கியம் அப்படின்றனால இந்த பத்து நாளும் நான் சேர்த்து சொல்றேன். இப்ப இருக்கக்கூடிய டைம் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் புக் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் மெட்டீரியல்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம், இப்படிலாம் இருக்கக்கூடாது. நேத்து நமக்கு என்ன தகவல் தெரிஞ்சோ அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சிடணும். சரியா? வெயிட் பண்ணலாம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஸோ ஒன் சிக்ஸ் டேஸ் நமக்கு இருக்கிற டைம். இந்த ஒன் சிக்ஸ்டி டேஸ் நம்ம என்ன சார் பண்ணலாம்? ஒன் சிக்ஸ்டி டேஸ் நமக்கான நேரம். அப்ப நம்ம என்ன செய்யணும், என்ன உழைப்பு நமக்கு தேவை? சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும். சரியா? சிலபஸை கம்ப்ளீட் பண்ணும். அதுவும் எப்படி கட் ஆஃப்க்கு ரீச் பண்ற மாதிரி ஒரு ஒன் செவன்டி ஃபைவ் டார்கெட் பண்ணும். நான் ஒன் எயிட்டி சொல்லுவேன் எப்பவுமே, ஒன் செவன்டி ஃபைவ் ஆவது நம்ம இருக்கக்கூடிய டைம்ல நம்ம டார்கெட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ ஒன் சிக்ஸ்டி டேஸ் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இருக்கக்கூடிய டைம்ல எப்படி ஆர்டர் பண்ணிக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி டேஸ், அப்புறம் அடுத்த ஃபார்ட்டி டேஸ், சரியா, அதுக்கப்புறம் அடுத்த ஃபார்ட்டி டேஸ், அதுக்கப்புறம் அடுத்த ஃபார்ட்டி டேஸ். சார் இது தெரியாதா அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சதுதான், பிளான் போறதா. இதுல ஆல்டர்னேட் நீங்க பிரிச்சும் பண்ணிக்கலாம். அதாவது தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸாவும் நீங்க கொண்டு வர முடியும். பட் இது கட் ஆஃபுக்கு கரெக்டா இருக்கணும்னால இதே மெத்தட்ல ஃபாலோ பண்ணி ஈஸியா இருக்கும். சரியா? ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா உங்க பிளானை இதுக்கு வந்து ஆல்டரும் பண்ணிக்குவாங்க, அப்படியே இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. First forty days Tamil maths, சரியா? தமிழ் மேக்ஸ், அதாவது நம்மளுடைய டார்கெட்டிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல டார்கெட், சரியா, நம்மளுடைய டார்கெட் இங்க ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இங்க வந்துடும். அப்ப நம்மளுடைய டார்கெட் இங்க ஒன் டுவெண்ட்டியா இருக்கணும். சரியா? அதே போல அடுத்த ஃபார்ட்டி டேஸ் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரியா? இங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன் பிப்டி டூல இருந்து ஒன் பிப்டி எயிட் கொஸ்டின் வரலாம். சரியா? ஒன் பிப்டி டூ மினிமம் வரும், மேக்ஸிமம் ஒன் பிப்டி எயிட் வரலாம், ஒன் சிக்ஸ்டி கூட போகலாம், கம்மியாகலாம். சரியா? அப்ப இங்க ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம டார்கெட் பண்றோம்.
என்னென்ன சப்ஜெக்ட்? தமிழ், மேக்ஸ். தமிழோட சேர்ந்து யூனிட் எயிட்டு போர்டு ஆடுது, யூனிட் எயிட்டு தமிழோட சேர்ந்த ஐஎன்எம், அதாவது யூனிட் எயிட்ல வரக்கூடிய ரோமன் த்ரீ ரோமன் ஃபோர் அது ரெண்டுக்கும் சேர்ந்த ஐஎன்எம் டாபிக், இது கூட பாலிட்டி. சரியா? அப்ப என்னென்ன டாபிக் சொல்லியிருக்கேன்? Tamil, maths, unit eight, I N M, polity, இவ்வளவுதான் நான் சொல்லியிருக்கேன். தமிழோட சேர்ந்து யூனிட் எயிட் வந்துடும். தமிழ்ல படிக்கக்கூடிய கண்டென்ட் ஐஎன்எம்லயும், அதாவது Roman three Roman four unit எயிட்ல இருக்கக்கூடியது நீங்க படிக்கக்கூடியது ஐஎன்எம்லயும் இருக்கும். ரோமன் த்ரீ ரோமன் ஃபோர், இது இல்லாம திருக்குறள், தமிழ் இலக்கியம். அப்ப இதை படிக்கும் போது நமக்கு என்ன ஆயிடுது? இதெல்லாமே ஒரே மாதிரி கண்டென்ட் தான் இருக்க போகுது. சரியா? அப்ப தமிழோட சேர்ந்து இதெல்லாம் நீங்க படிக்க போறீங்க, எக்ஸ்ட்ரா பாலிட்டி படிக்க போறீங்க. இதை மட்டும் படிச்சுன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டினோட கவுண்ட் வெயிட்டேஜ் தனி வீடியோவும் நான் கொடுக்குறேன். லாஸ்ட் குரூப் ஃபோர்ல எப்படி கேட்டிருக்காங்க, இல்ல எப்படி கேட்கலாம், இல்ல நமக்கு பிளஸ் ஆர் மைனஸ் போனா எவ்வளவு கொஸ்டின் மினிமமா வரும் அப்படின்றத நான் சொல்றேன். சரியா? சோ மேக்ஸிமம் இவ்வளவு கொஸ்டின் வரும். இதுல நம்ம தப்பு பண்ணி நம்மளுடைய டார்கெட் நான் சொல்றேன். இது இருநூறுக்கு. சரியா? இதுல நம்ம கொஸ்டினை தப்பு பண்ணணும்ல, தப்பு பண்ணாம நம்ம இருக்க போறோம். தெரிஞ்ச கொஸ்டினை தப்பு பண்ணக்கூடிய ஆட்கள் நம்ம. அப்படி இருக்கும் இல்ல எக்ஸாம் எல்லாம் பதட்டம் தப்பு பண்ணலாம், இல்ல மாத்தி ஷேட் பண்ணலாம். எப்படி இருந்தாலும் நம்ம ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து நின்றுணும் இந்த சப்ஜெக்ட் குள்ள இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். சரியா? பாலிட்டில ஒரு பன்னெண்டு கொஸ்டின், அதே போல யூனிட் எயிட்ல பதினாலு பதினாலு கொஸ்டின் கேட்கலாம், பதினாறு கொஸ்டின் கேட்கலாம், பன்னெண்டு கொஸ்டின் கேட்கலாம், ஐஎன்எம்ல அஞ்சு கொஸ்டின் கேட்கலாம், ஏழு கொஸ்டின் கேட்கலாம், எட்டு கொஸ்டின் கேட்கலாம். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? இதுக்கப்புறம் அடுத்த ஃபார்ட்டி டேஸ்ல அதுக்கப்புறம் இதுல நீங்க ஹிஸ்டரி கூட மாத்திக்க முடியும், பட் இருந்தாலும் இது உங்களுக்கு ஈஸியா இருக்குன்றதுனால சொல்றேன். அடுத்த ஃபார்ட்டி டேஸ்ல அடுத்து இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் இங்க நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த முப்பது கொஸ்டின் டார்கெட் பண்றோம். அடுத்த முப்பது கொஸ்டின் இங்க தேர்ட்டி எயிட்ல இருந்து ஃபார்ட்டி டூ கொஸ்டின் வரையும் வரும். சரியா? அதாவது இங்க ஒன் சிக்ஸ்டி அப்படின்னா இந்த ஃபார்ட்டி டூ அப்படின்னு ஃபார்ட்டி அப்படின்னு போகும்போது டூ ஹண்ட்ரட் கொஸ்டின், இல்ல கொஞ்சம் அதிகமா இருந்து ஒன் சிக்ஸ்டிக்கு மேல போயிட்டு அப்படின்னா தேர்ட்டி எயிட் கொஸ்டின். சரியா? இங்கேயே வரும்போது ஒன் சிக்ஸ்டி கொஸ்டின் கேட்டாங்கன்னா இங்க தேர்ட்டி எயிட், ஒன் சிக்ஸ்டிக்குள்ள வருது அப்படின்னா ஃபார்ட்டி டூ கொஸ்டின்ஸ் வரலாம். இங்க நம்ம டார்கெட் என்ன பண்றோம்? முப்பது கொஸ்டின் டார்கெட் பண்றோம். சரியா? அதாவது முப்பத்தெட்டோ நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்தா அங்க முப்பது கொஸ்டின் டார்கெட் பண்றோம். இது என்னென்ன சப்ஜெக்ட்? மீதி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட், அதாவது ஹிஸ்டரி, சரியா, அப்புறம் ஜாகிரபி, அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, எக்கனாமிக்ஸ் போறீங்க, அப்புறம் யூனிட் நைன் போறீங்க. சரியா? History, economics, geography, C A, unit nine. இதுல என்ன ஆர்டர்ல போய்க்கலாம்னா லாஸ்ட் குரூப் ஃபோர்ல கேட்கப்பட்ட கேள்விகள் பொறுத்து நீங்க போகும்போது ஹிஸ்டரி, அதுக்கப்புறம் ஜாகிரபி போய்க்கோங்க, அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க கரண்ட் அஃபேர்ஸ், அதுலயே எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியா? கரண்ட் அஃபேர்ஸ் போய்க்கோங்க. அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ்ல கம்மியான கேள்விகள், அதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா இருக்கு. அப்ப எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் யூனிட் நைன். யூனிட் நைன்ல ரொம்ப ரொம்ப கம்மியான கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. அப்ப இங்கே ஒன் செவன்டி ஃபைவ் வந்துட்டுமே சார், அடுத்த நாற்பது நாள் நம்ம போற பிளான் படி படிச்சிருவோமா? One or two days delay பண்ணுவோம், லேட் பண்ணுவோம், இல்ல தப்பு பண்ணுவோம். பொங்கல் வருது, அது வருது, இது வருது, ஃபங்க்ஷன் வருது. நம்ம என்னதான் பேசினாலும் ஒரு நாள் உடம்பு சரியில்லாம தூங்கிடுவோம், ரெண்டு நாள் உடம்பு சரியில்லாம தூங்கிடுவோம், எப்படி இருந்தாலும். சரியா? சோ அப்படி இருக்கும்போது இந்த ஃபார்ட்டி டேஸ் அப்படின்றது நீங்க இங்க பிளான்ல ஏதாவது மிஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதை ஆல்டர் பண்றதுக்காகவும், பிளஸ் முழு திருப்புதல்.
சரியா? திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணணும், படிச்சுட்டே இருக்கக்கூடாது. ஒன் பிப்டி டேஸ்ன்றது நம்ம படிக்கிறதுக்கு மட்டுமே இருக்கக்கூடாது. சரியா? இது முழுக்க முழுக்க திருப்புதல் பண்றதுக்கான பிளான். சரியா? இப்ப டார்கெட் என்ன சொல்லியிருக்கேன்? முதல் ஒன் சிக்ஸ்டி டேஸ்க்கு ஃபர்ஸ்ட் நாற்பது நாள் தமிழ் மேக்ஸ் நல்லா படிக்கிறீங்க. அப்ப தமிழ் மேக்ஸ் மட்டுமே படிக்கட்டுமா சார்? அப்படி இல்லை, அதுக்குள்ள நம்மளால முடிச்சிட முடியும். சரியா? இதை நீங்க மிக்ஸ் பண்ணியும் படிச்சுக்கலாம். அதாவது Tamil maths unit eight I N M polity இதை மிக்ஸ் பண்ணி படிச்சு முடிச்சிடலாம். சரியா? அப்ப எத்தனை நாள்? எண்பது நாள் இருக்கு. இந்த எண்பது நாளை நீங்க முடிஞ்ச வரையும் ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி டேஸ்ல ட்ரை பண்ணுங்க, தப்பே கிடையாது. சரியா? சிக்ஸ்டி டேஸ் ட்ரை பண்ணுங்க. சரியா? அடுத்து இருக்கக்கூடிய இந்த ஃபார்ட்டி டேஸ் இருக்கு இல்லையா, இது தேர்ட்டி டேஸ்ல ட்ரை பண்ணுங்க. அப்ப நைன்டி டேஸ்ல ட்ரை பண்ணீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டேஸ்ல முடிக்க வேண்டியதை நைன்டி டேஸ்ல ட்ரை பண்ண முடியும். அதாவது ஃபுல் முழு நேரமா உட்காந்து படிக்கிறீங்க அப்படின்னா. இல்ல சார் பார்ட் டைம்னா கண்டிப்பா அந்த டைம் எடுத்துக்கும். சரியா? அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம திருப்புதல் செய்யலாம். புரிஞ்சதா? சோ இது ஓவராலா நீங்க படிக்கிறதுக்கான சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நாட்களை பேஸ் பண்ணி நம்மளுடைய பிளான். சோ இந்த பிளான் கரெக்டா நீங்க பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா தரமா படிச்சு முடிக்க முடியும். சரியா? முழு நேரமா படிச்சாலும் சரி, இல்ல பார்ட் டைமா இல்ல ஒர்க் போயிட்டு படிக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் இந்த ஆர்டர்ல இத்தனை நாட்கள் நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா படிச்சு முடிக்க முடியும். சரியா? இப்ப ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நாற்பது நாட்கள் இருக்கு இல்லையா, அதுல ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்றதுக்கு சொல்றேன். சரியா? இப்ப தமிழ் இருக்கு, அதே போல மேக்ஸ்ல டாபிக்ஸ் இருக்கு. சரியா? தமிழ்ல கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு இயல்னு வச்சுக்கலாம். இல்ல நீங்க ஸ்டாண்டர்ட் வைஸ்னா sixth seventh eighth ninth tenth eleventh twelfth ஏழு ஸ்டாண்டர்ட். சரியா? மூணு நாளைக்கு ஒண்ணு முடிக்கிறோம், மூணு நாளைக்கு ஒரு புக்கை முடிக்கிறோம். சரியா? அப்ப டுவெண்ட்டி ஒன் டேஸ்ல முடிச்சிடலாம். இது இல்லாம சிறப்பு தமிழுக்கு ஒரு நாலு நாள் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல நீங்க முடிச்சிடலாம். சரியா? முடிக்கணும் அப்படி பிளான் பண்ணும், முடிச்சிடலான்றதால நமக்கு இருக்கக்கூடிய நாட்கள் இவ்வளவுதான் இருக்கு. நம்ம டிலே பண்ணோம்னா நமக்கு டைம் பத்தாது. வேற ஒன்றும் இல்லை, பொறுமையா கூட படிக்க முடியும். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய நாட்கள் கரெக்டா ஐந்து மாதங்கள் டைம் இருக்கு. அப்ப ஐந்து மாதங்கள்ல தான் நம்ம இதை பண்ணணும். அப்படின் போது கரெக்டா தமிழுக்கு twenty five days maximum, minimum twenty one டேஸ்ல இருந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ். சரியா? அடுத்து மேக்ஸ்க்கு மீதி இருக்கக்கூடிய நாட்கள் என்ன சொன்னேன்? பிப்டீன் டேஸ் சொன்னா, அதாவது நாற்பது நாட்கள். அப்ப பிப்டீன் டேஸ்ன்றது மேக்ஸிமம். நீங்க டுவெல் டேஸ்ல கூட முடிக்க முடியும், டென் டு டுவெல் டேஸ்ல முடிக்க முடியும். சரியா? சோ இப்படி பிளான் பண்ணுங்க. இதே போல மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் யூனிட் எயிட்டா இருக்கலாம், ஐஎன்எம்மா இருக்கலாம், பாலிட்டியா இருக்கலாம். சரியா? சோ ஒவ்வொன்றுக்கும் மிக்ஸ் பண்ணுங்க. இங்க மூணு சப்ஜெக்ட் சொன்னா ஒவ்வொன்றுக்கும் பத்து நாள். அதாவது யூனிட் எயிட்டுக்கு ஒரு டென் டேஸ், ஐஎன்எம்க்கு ஒரு செவன் டேஸ், பாலிட்டிக்கு ஒரு எயிட் டேஸ், இந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. ஆனா முழு நேரமா படிக்கணும். சரியா? ஒரு நாளைக்கு ஒரு மூணுல இருந்து நாலு லெசன் படிக்கிற மாதிரி இருக்கணும். சரியா? அதுவும் வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய லெசன்ஸா படிக்கிற மாதிரி இருக்கணும். சரியா? சோ அப்படி பிளான் பண்ணுங்க. அப்போ ஒரு தேர்ட்டி டேஸ்ல இங்க முடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா, அந்த ஃபார்ட்டி டேஸ்ன்றத தேர்ட்டி டேஸ்ல முடிக்க பிளான் பண்ணீங்கன்னா நமக்கு டைம் கிடைக்கும். சரியா? என்னென்ன சொன்ன? யூனிட் எயிட், அப்புறம் ஐஎன்எம், அதே போல பாலிட்டி. சரியா? ஸோ இப்படி இருக்கும்போது ஃபார்ட்டி டேஸ் சொன்னேன். சரியா? ஆனா அதுக்குள்ள முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. இதுக்கு ஒரு டுவெல் டேஸ், இதுக்கு ஒரு எயிட் டேஸ், இதுக்கு ஒரு டென் டேஸ் பிளான் பண்ணுங்க. சரியா? இல்ல என்னோட பிளான்ல கொஞ்சம் டைம் எனக்கு கிடைக்கல அப்படின்னும் போது இங்க ஒரு ரெண்டு ரெண்டு நாள் சேர்த்துக்கோங்க. சரியா? அப்ப எவ்வளவு ஆகுது? இங்கேயே ஒரு தேர்ட்டி டேஸ் ஆச்சு, இங்க ஒரு சிக்ஸ் டேஸ். அப்ப கிட்டத்தட்ட தேர்ட்டில இருந்து தேர்ட்டி சிக்ஸ் டேஸ்ல முடிச்சிடலாம். அப்ப மீதி அந்த நாலு நாள்ல மிட் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணுங்க. சரியா? இந்த ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளேயே நம்ம என்ன பண்ணணும்? இந்த சப்ஜெக்டை ரிவிஷன் பண்றதும் பண்ணணும். சரியா? அதாவது பாலிட்டி ரிவிஷன் பண்றது, ஐஎன்எம் ரிவிஷன் பண்றது, யூனிட் எயிட் ரிவிஷன் பண்றதெல்லாம் அங்கேயும் கொண்டு வரணும். கடைசியில ரிவிஷன் பண்ணிக்கலாம்டா புதுசா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இடையிலேயே இதெல்லாம் ரிவிஷன் பண்ணணும். சரியா? அது அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்? ஹிஸ்டரி, அதே போல ஜாகிரபி, அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் சொன்னேன், அப்புறம் எக்கனாமிக்ஸ், அப்புறம் நமக்கு யூனிட் நைன். சரியா? ஸோ இங்க இதுக்கு ஓவராவலே ஃபார்ட்டி டேஸ் தான் சொன்னேன். சரியா? இந்த ஃபார்ட்டி டேஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஹிஸ்டரிக்கு அதிகபட்சமா டைம் எடுத்துக்கோங்க, எயிட் டேஸ். சரியா? உங்களுக்கு ஜாகிரபிலையும் டென்த் ஜாகிரபி நல்லா படிங்க. கொஸ்டின்ல எப்படி கேட்கறாங்க, புக்கை படிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. புக்குன்றது நம்ம கம்ப்ளீட் ரெஃபரன்ஸ். ஆறுல இருந்து பன்னெண்டு வரையும் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும், வேர் டு ஸ்டடி படிக்கணும் அப்படின்றது நமக்கு கம்ப்ளீட் ரெஃபரன்ஸ். ஆனா அதுல கேள்விகள் இங்கெல்லாம் கண்டிப்பா கேட்டுறாங்க, இந்த ஏரியாவில இருந்து கொஸ்டின் வருது அப்படின்போது அந்த லெசனை கொஞ்சம் கவனமா பார்க்கணும். சரியா? அங்க ஒரு எயிட் டேஸ் டைம் எடுத்துக்கோங்க. சரியா? அடுத்து இதுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா அப்பப்ப நீங்க படிச்சுட்டு வந்திருக்கணும். கடைசி நேரத்துல கடைசி நாள் எக்ஸாம் ஆளுக்கு முன்னாடி உட்காந்துலாம் படிக்கிறது டைம் பத்தாது. சரியா? சில பேர்லாம் எக்ஸாம் ஆளுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு மாசம் ரெண்டு மாசம் கரண்ட் அஃபேர்ஸ் இப்படி வேகமா போட்டுட்டு இருப்போம். அப்படிலாம் பண்ணக்கூடாது. முன்னாடியே வந்து ஒரு ஆறுல இருந்து ஒன்பது மாதங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிடலாம். சரியா? இதுக்கு ஒரு சிக்ஸ் டேஸ் டைம் ஒதுக்கிக்கோங்க. எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ்ல முக்கியமான ஏரியா படிங்க. கொஸ்டின்லாம் பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் சேர்ந்து வரும், ஜாகிரபி கரண்ட் அஃபேர்ஸும் சேர்ந்து வரும். சரியா? இங்க ஒரு சிக்ஸ் டேஸ் டைம் ஒதுக்குங்க. சரியா? அப்புறம் யூனிட் எயிட், இதுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் போதும். அதாவது செலக்டடா படிங்க. சரியா? அப்படி இருக்கும்போது உங்க டைம் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அதாவது உங்களுக்கு அஞ்சு யூனிட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் எட்டு நாள் கொடுத்தாவே உங்களுக்கு ஃபார்ட்டி டேஸ் வரும். இதுக்கு ஃபுல்லா கொடுத்துருங்க, இதுக்கு ஃபுல்லா கொடுத்துருங்க. இங்க ரெண்டு நாள் டைம் எக்ஸ்ட்ரா கிடைக்குது, இங்க ரெண்டு நாள் கிடைக்குது, இங்க நாலு நாள் கிடைக்குது. சரியா? அதாவது எக்ஸ்ட்ரா சொல்றேன். அதாவது அஞ்சு யூனிட் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் எட்டு நாள் போட்டீங்கன்னா நாற்பது நாட்கள் வந்துடும். உங்களுக்கு டைம் சேவ் பண்றதுக்கு இதெல்லாம் டைம் சேவ் பண்ணிக்கோங்க. இங்க ரெண்டு நாள், இங்க ரெண்டு நாள், இங்க ஒரு நாலு நாள். அப்ப ஒரு தேர்ட்டி டூ டேஸ் ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு எயிட் டேஸ் என்ன பண்றீங்க, ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணுங்க. சரியா? திரும்ப திரும்ப முக்கியமானது இதுல இந்த எயிட் டேஸ்லாம் எதுக்குன்றதை நான் சொல்றேன். இந்த ஃபோர் டேஸ் எயிட் டேஸ் இதெல்லாம் இடையில வர்றது எதுக்குன்னு சொல்றேன். சரியா? அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதே போல டெஸ்ட், இதுக்கு பயன்படுத்தணும். சரியா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல என்ன மாதிரி ஏரியாவில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே போல டெஸ்ட்டும் எழுதி பார்க்கணும். படிக்கிறது மட்டும் இல்லாம டெஸ்ட் எழுதணும். சரியா? இப்ப இப்ப சொன்ன நாட்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் தமிழ் நாற்பது நாளுக்கு பிளான் சொன்னா, அதாவது தமிழ் மேக்ஸுக்கு சேர்ந்து, அப்புறம் unit eight, unit nine, sorry I N M polity, இதுக்கு சொன்னா இது மூணும் சேர்ந்து நான் இங்கேயே நமக்கு என்ன மார்க் வந்துருது? இங்க ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் தமிழ்ல, தமிழ்ல ஹண்ட்ரட் கொஸ்டின், மேக்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின். டார்கெட் என்ன சொன்ன? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்மளுடைய டார்கெட் ஒன் டுவெண்ட்டி. சரியா? அதே போல இங்க பாருங்க, யூனிட் எயிட் ஐஎன்எம் பாலிட்டி, இதுல எவ்வளவு சொன்ன ஏற்கனவே? இங்க பாருங்க, இங்க சொன்னது, இங்க சொன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். சரியா? அதாவது one fifty two minimum question கேட்கலாம், அதிகபட்சமா ஒன் பிப்டி எயிட் மாறலாம். சரியா? இதுல நீங்க டார்கெட் என்ன பண்ண போறீங்க? ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு பண்றீங்க. நம்மளுடைய டார்கெட் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். சரியா? ஒண்ணும் இல்ல, இங்க ஒன் டுவெண்ட்டி இதெல்லாம் படிச்சுனா ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா ஆட் பண்றீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அதாவது யூனிட் எயிட் ஐஎன்எம் பாலிட்டி, இதுல ஏதாவது ஒன் ஆர் டூ சப்ஜெக்ட்ல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா ஃபுல் மார்க்கும் வாங்கலாம். அதாவது யூனிட் எயிட் ஐஎன்எம் பாலிட்டி, இதுல மூணு சப்ஜெக்ட் இருக்குல்ல, அடுத்து ஹிஸ்டரி வருது. கிட்டத்தட்ட நாலு யூனிட்ல ஏதாவது ஒன்னு ரெண்டு யூனிட்ல நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னா ஃபுல் மார்க்கும் வாங்க முடியும். சரியா? இதுல இருபத்தஞ்சு கொஸ்டின். அடுத்து இங்க சொன்ன இல்லையா, இந்த unit history, geography, current affairs, economics, unit nine, இதுல முப்பது கொஸ்டின் நம்முடைய டார்கெட். சரியா? அப்ப ஓவராலா ஃபர்ஸ்ட் ஒன் டுவெண்ட்டி, அப்புறம் மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின், அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தேர்ட்டி கொஸ்டின். ஓவரால் ஆச்சு ஒன் செவன்டி ஃபைவ் கொஸ்டின் target பண்றோம். சரியா? சோ இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒன் செவன்டி ஃபைவ் கொஸ்டினை டார்கெட் பண்றோம். எத்தனை நாள்ல? One fifty days to one sixty டேஸ்ல. சரியா? சோ இதுக்கு உங்களுடைய முழு நேரம், சார் நாலு மணி நேரம் படிக்கிறேன், ஆறு மணி நேரம் படிக்கிறேன், எட்டு மணி நேரம், அதெல்லாம் கணக்கே இல்லை. உங்களுடைய மேக்ஸிமம் எஃபோர்ட் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. என்னால இவ்வளவு நேரம் மேக்ஸிமம் படிக்க முடியும் அப்படின்றத ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் படிக்கலாம், எட்டு மணி நேரம் படிக்கலாம். வேலைக்கு போனீங்கன்னா குறைந்தபட்சம் காலைல ஒரு மூணு மணி நேரம். சரியா? அதாவது ஃபைவ் டு எயிட் இல்ல ஃபோர் டு செவன் ஏதாவது ஒரு டைம். சரியா? இல்ல ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்குதுன்னா படிங்க, பரவாயில்ல. சரியா? அதுக்கப்புறம் ஈவினிங் செவன் டு டென் இல்ல seven thirty to ten thirty, இங்க ஒரு மூணு மணி நேரம். சரியா? அப்ப ஆவரேஜா காலையில ஒரு மூணு மணி நேரம், நைட் ஒரு மூணு மணி நேரம், ஆறு மணி நேரம் டைமை நீங்க நாலுல இருந்து ஆறு மணி நேரம் படிங்க போதும் ரெகுலரா. சரியா? செலக்டிவா படிங்க. சரியா? அப்ப தமிழ் படிக்கும் போது எப்படி சார் படிக்கலாம்? ஆல்ரெடியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் ஏபிசி எப்படி படிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருப்பேன். இப்ப sixth, seventh, eighth, ninth, tenth அப்படியே புக் எடுத்து படிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. லெவன்த் டுவெல்த் மட்டும் சிலபஸ்க்கு செலக்டிவா படிங்க.
டென்த் வரையும் அப்படியே டாப் டு பாட்டம் அடிக்கலாம். சரியா? ஆறுல இருந்து பத்து வரையும் டாப் டு பாட்டம் படிக்கலாம், தப்பே கிடையாது. லெவன்த் டுவெல்த் மட்டும் செலக்டிவா படிங்க. சிறப்பு தமிழ்ல தேவையானது படிங்க. யூனிட் எயிட் இருக்கு, அதனால சொல்றேன். சரியா? அப்ப இங்க செலவழிக்கக்கூடிய நாட்கள் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ், மேக்ஸ்க்கு டுவெல் டு ஃபிஃப்டீன் டேஸ். சரியா? அப்ப இங்க ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஃபார்ட்டி டேஸ்ல என்ன பிளான் பண்றோம்? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்க்கு நம்மளுடைய டார்கெட் ஒன் டுவெண்ட்டி. சரியா? இப்போ ஒன் செவன்டி ஃபைவ்ல ஒன் ஆர் டூ கொஸ்டின் நீங்க தப்பு பண்ணா கூட என்ன ஒன் செவன்டி டூ செவன்டி ஒன் வரையும் வந்துடலாம். சரியா? அப்ப தமிழ்ல எவ்வளவு கொஸ்டின் சார் ஃபோக்கஸ் பண்ணலாம்? நைன்டி செவன் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சரியா? அதுக்கப்புறம் மேக்ஸ்ல டுவெண்ட்டி த்ரீ ஃபோக்கஸ் பண்ணுங்க. சரியா? அப்ப இங்க ஒன் டுவெண்ட்டி, மீதி இருக்கக்கூடிய செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ல ஃபிஃப்டி ஃபைவ் கொஸ்டின் நம்மளுடைய டார்கெட்டா இருக்கும். சரியா? அதாவது செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து ஜிஎஸ்ல வரும்போது நம்மளுடைய டார்கெட் ஃபிஃப்டி ஃபைவா இருக்கணும். இங்க ஒரு one twenty plus fifty five நமக்கு ஒரு ஒன் செவன்டி ஃபைவ் நம்மளுடைய டார்கெட்டா இருக்கு. சரியா? இப்போ நான் உங்களுக்கு சொன்னது ஒரு ஓவராலா இந்த மெத்தட்ல படிங்க அப்படின்றத சொல்லியிருக்கேன். சரியா? அப்ப இருக்கக்கூடிய நாட்களை எப்படி நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எப்படி நீங்க வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி பிளான் பண்ணலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். சரியா? இது வழி நான் சிலபஸே டவுன்லோட் பண்ணல சார் அப்படின்னா சிலபஸ்லாம் டவுன்லோட் பண்ணி பாருங்க. சரியா? நம்ம அதியமான் டீம் சைட்ல இருந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்சஸ் நைன் ஹண்ட்ரட் அப்படின்ற பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகும். அதாவது எயிட் நைன்டி நைன் ஹண்ட்ரட் அப்படின்ட்டு. வீடியோ கிளாஸஸ் பிளஸ் டெஸ்ட் ரெண்டுமே நான் இதெல்லாம் கம்ப்ளீட்டா சொல்றேன். குரூப் ஃபோர் ஃபுல்லா, குரூப் ஃபோருக்கு தமிழ் ஜிஎஸ் மேக்ஸ் எல்லாமே சேர்ந்து நான் சொல்றேன். ஆன்லைன் டெஸ்ட். சரியா? வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் இது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல அடுத்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த் இருக்கு இல்லையா, அந்த சிக்ஸ் மந்த்துக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஸ்டார்ட் ஆகும். ஆஃப்லைன் கிளாஸஸ் நீங்க ஜாயின் பண்றீங்க, ஆஃப்லைன் கிளாஸ் ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எயிட் தௌசண்ட் ஃபீஸ் இருக்கும். இதே புக்ஸோட வேணும் அப்படின்னா லெவன் தௌசண்ட் அப்படின்ற ப்ரைஸ்ல இருக்கும். சரியா? இதே உங்களுக்கு ஆஃப்லைன்ல டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றீங்க, ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. நீங்க புது பேட்சும் என்ரோல் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இதுக்கு நீங்க ஜாயின் பண்ணணும் இல்லை எது எது வேணும் அப்படின்னாலும் நீங்க triple nine four three five nine one eight one இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். Eight six eight one eight five nine one eight one. சரியா? டிஎன்பிஎஸ்சிக்கான புக்ஸு இல்லை டெஸ்ட் இல்லை வீடியோ கிளாஸஸ் எது வேணாலும் நீங்கள் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை சார் எனக்கு படிக்கிறதுல டவுட் இருக்கு அப்படின்னாலும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம ரொம்ப நாளாக எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது இல்லாமல் உங்களுக்கு அடுத்து ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டுக்கும் எங்க சைடுல சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். இது இல்லாமல் யூடியூப்ல ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அதே போல Athiyaman academy பிளஸ் ஆப்ல டெய்லியும் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு டுவெண்ட்டி கொஷின்ஸ் டெய்லியுமே ஆப்ல அப்டேட் ஆகும். டெலகிராம்ல ஜிஎஸ்க்கு டென் கொஷின்ஸ் அப்டேட் ஆகும். மேக்ஸ்க்கு ஃப்ரீ டெஸ்ட் அப்டேட் ஆகும். சரியா? இதெல்லாம் ஆல்ரெடி ஃப்ரீயாவே உங்களுக்கு போயிட்டு இருக்கு. இது இல்லாம யூடியூப்ல வீடியோஸ் வரும்.
சரியா? யூடியூப்ல ஃப்ரீ வீடியோஸும் அப்டேட் ஆகும், அதை ஃபாலோ பண்ணி படிங்க. இது இல்லாமல் கைடன்ஸ் வீடியோவும் வரும். சரியா? வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரியா? நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் ஆர்ஷவாரம். நன்றி, வணக்கம்.